கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டியோட மெயின் நோக்கமே வந்து எல்லா மக்களுமே வந்து லக்ஸுரியான ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில நம்ம ஆஃபர் பண்ணணுன்றதான் நம்ம ரியல் எஸ்டேட்லேயே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமா நம்ம விளங்கணுன்றதுக்காக நம்ம அந்த ப்ரைஸ் நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். வெறும் five ninety nine six hundred rupees இருந்தாலே நீங்க இடம் வாங்கலாம்.
சார் நீங்க சும்மா இப்ப வீடியோல ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கடுத்து அங்க போயிட்டு போற சிக்ஸ் தௌசண்ட் அது மாதிரி ரேட்டு சொல்லக்கூடாது சார்.
இல்ல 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 சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
மனை வாங்குறதுக்கு வெறும் ஒரு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தா போதுமானது. வீடு கட்டுறதுக்கு வந்து இரண்டு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தா போதுமானது. ஒரு அறுநூறு சதுரடி மனை நீங்க வாங்கினா வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தா உங்ககிட்ட இருந்தா போதும், மனை அழகா நம்ம வாங்கிடலாம். அது மட்டும் இல்லாம அந்த அறுநூறு சதுரடியில ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு நம்ம கட்டி கொடுத்து மொத்தமே ஒரு பதினோரு லட்ச ரூபாய் இருந்தா போதும். தனி வீடு ரெண்டு லட்ச ரூபாய் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டினாலே போதுமானது சார்.
பதினோரு லட்சம் ரூபா சார்.
ஆமா,
என்ன சார் ஷாக்கு மேல ஷாக்கா கொடுக்குறீங்க? உண்மையாவே பண்ணிட்டு இருக்க இந்த சைட்ல நடக்குதா சார்?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே பதிவுல தெரியும், இப்போ ஃபேஸ் ஒன்ல வாங்கின வாடிக்கையாளர் ஃபேஸ் டூல வீடு கட்டிட்டே இருக்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப லோவஸ்ட் பிரைஸ் ஆஃபர் பண்றதுனால வித்தின் ஒரு டூ மந்த்ஸ்ல ஃபேஸ் ஒன் வந்து பத்து ஏக்கர் முடிஞ்சது.
ஆ ஆ
இந்த ஒரு நாள்ல வந்து ஃபேஸ் டூ முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்களும் சீக்கிரம் வந்து புக்கிங் பண்ணிடுங்க.
சார் அவங்க புக்கிங் பண்ண முன்னாடி எனக்கு ஒரு பிளாட்டை புக்கிங் பண்ண சார். இவன் பத்து லட்சம் ரூபாய்க்கு வீடே கட்டி தரீங்க, பார்த்த ஒரு லட்சரி வீடா கட்டிட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
நிச்சயமாக. ஆமா, வீடு கான்செப்ட் போகும்போது உங்களுக்கு பெரிய ஹால் ஃப்ரண்டேஜ் நம்ம கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாம பத்துக்கு பன்னெண்டு சைஸ்ல நம்ம ரூம்ஸ் நம்ம இது பண்றோம். கஸ்டமரோட கஸ்டமைஸ் தான், அவங்க எப்படி கேட்கறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சைசஸ்ல வரும். இல்ல பிளஸ் உங்களுக்கு ஜி பிளஸ் ஒன்னும் நம்ம பண்ணிடலாம். கீழே ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், டாய்லெட் இதெல்லாம் கொடுத்துருவோம். படிக்கட்டு உள்ள வேணும் வெளியில வேணும்னு அவங்களோட சாய்ஸ். மேல வந்து டபுள் பெட்ரூம் கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். கீழே மேல இடம் தனி தனி வீடு வாங்கும் போது கீழே மேல நீங்க கட்டும்போது டியூப்ளெக்ஸ் மாடல் வீடு கூட நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களோட கஸ்டமரோட சாய்ஸ் தான். மனைப்பிரிவுக்குள்ளேயே ஒரு சூப்பரான ரெசார்ட் வந்து நாலரை ஏக்கர் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த ரெசார்ட்ல வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கு, பார்ட்டி ஹால் இருக்கு, கிளப் ஹவுசஸ் இருக்கு, அட்வென்ச்சர் கேம்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது இல்லாம இண்டோர் கேம்ஸ் குழந்தைங்களை வந்து பெரியவங்க எல்லாமே யூஸ் பண்ற மாதிரி. அது மாதிரி காட்டேஜ் வில்லாஸ் வந்து ஒரு இருபது காட்டேஜ் வில்லாஸ் வந்து வீக்கெண்ட்ல மந்த்ல நீங்க வந்து ரிலாக்ஸா ஸ்டே பண்றதுக்காக ஃபுட் கோர்ட் நம்ம உள்ள கொடுத்துருக்கோம். நீங்களும் சமைச்சிக்கலாம், நம்ம ஹவுஸ் கீப்பிங்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வீக்கெண்ட்ஸ்ல வந்து ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணிருக்கோம். ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜோன் வந்து உள்ள உருவாக்கியிருக்கோம்.
மக்களே நம்ப முடியல. ஒரு தடவை நீங்க சைட்டை வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் நீங்க சொல்லும் போதே நீங்க கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அந்த மாதிரி சைட்ல ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்கு. நான் ஜஸ்ட் பார்த்துட்டு வந்தேன்.
வடபழனில நிறைய பேர் வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டாங்க சென்னையில. பட் நம்ம நடுப்பழனி முருகன் கோயில் பக்கத்துல ஒரு சூப்பரான மனைப்பிரிவு போட்டிருக்கோம். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீல சூப்பரா நீங்க வாங்கி போடலாம்.
கண்டிப்பா மக்களே, கிரவுண்ட் ஸ்கொயர்னு இவங்க கம்பெனி நேம் இருந்தாலும் ஒரு மக்களுக்காக தான் இந்த மனைன்ற மாதிரி மக்களை நினைச்சே இந்த மனை போட்டிருக்காங்க.
ஐடியா மணி உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த ஐடியா மணி பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டில் தமிழும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நான் ஒரு வீட்டுக்குள்ள இருந்து தான் வர நினைப்பீங்களா? அப்படி இல்லைங்க, இது ஒரு ரெசார்ட்டு. ஒரு வீடுங்க மத்தியில இப்படி ஒரு சூப்பரான ரெசார்ட்டு கட்டி ஒரு வீட்டு மனையை கொடுத்துட்டு இருக்கவங்க தான் கிரவுண்ட் ஸ்கொயர்ன்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சைட்டை தான் பார்க்க வந்திருக்கேன். Phase one already sold out ஆயிடுச்சு. ஃபேஸ் டூவோட லான்ச்சிங் தான் நம்ம வந்திருக்கோம். ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்ல அவைலபிலிட்டி இருக்கு. அது இல்லாமல் எல்லா ஃபேஸிங் அவைலபிலிட்டி இருக்கு. இதோட ரேட்டை கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு ஒரு lowbudjet ரேட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. கம்யூனிட்டி சைஸ், ஃபியூச்சர் சைஸ் வேற என்னென்னலாம் இருக்கு எல்லாமே மௌலி கிருஷ்ணா கார்டனோட எம்டி ஷேக் சார் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ மக்களே, நான் சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான சைட்டு தான் வந்திருக்கேன், மௌலி கிருஷ்ணா கார்டன்ட்டு. நம்ம கூட ஷேக் சார் இருக்கார். சார் எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க சார்.
சார் செம்ம சார். ஸோ நம்ம மௌலி கிருஷ்ணா கார்டன் எங்கே இருக்குது சார்? என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோம் இங்கே? எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுங்கள் நம்ம மக்களுக்கு. பட்ஜெட்டாக மக்களுக்கான லேண்டாக தரேன்னு சொன்னீங்களா சார்? என்ன ப்ரைஸ் தெரியுங்க? இவ்வளோ பெரிய கிராண்டான ஆர்ச் முன்னாடி நிற்க வச்சிருக்கீங்க. உள்ள இது கிராண்டை தவிர வேற என்னென்ன கிராண்டெல்லாம் உள்ள இருக்கு?
வணக்கம் மக்களே, என்னோட பேர் ஷேக் தாவூத், கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டிலேருந்து மேனேஜிங் டைரக்டர். உங்களுக்காக நல்ல ஒரு பதிவோட வந்திருக்கு. இப்போ மௌலி கிருஷ்ணா கார்டன் மனைப்பிரிவு அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கத்துக்கு இடையில இரும்புலின்ற இடத்துல வந்து கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஜிஎஸ்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ்ல ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் நமக்கு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மனைப்பிரிவு. மனைப்பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய பிரம்மாண்டமான அம்சங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல நல்ல ஒரு கிராண்டான ஆர்ச்சு, நாற்பது அடி ரோடு, முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி தார் ரோடும் கொடுத்துருக்கோம். சில இடத்துல சிமெண்ட் ரோட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மானிட்டர் பண்ண சிசிடிவி கேமரா நம்ம ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். செக்யூரிட்டி பர்சன்ஸ் கூட நம்ம ஃப்ரண்ட் ஆஃபீஸ்ல இருக்காங்க. Twenty four hours security persons available இருக்கு. இபி வசதிகள் வந்து டோட்டலாக ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துக்கும் வந்து இபி வசதிகள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் மட்டும் இல்லாமல் குடிநீர் பைப் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரௌன் வாட்டர்ல நம்ம அழகாக பதிச்சிருக்கோம். நம்ம அச்சரப்பாக்கம் வந்து சிஎம்பி லிமிட்குள்ளே வரதுனால இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம உருவாக்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பிரம்மாண்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து மனைப்பிரிவுக்குள்ளேயே ஒரு சூப்பரான ரெசார்ட் வந்து நாலரை ஏக்கர் நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வாக்கின்ஸ் நிறைய பேர் உள்ள வரும்போது மனைப்பிரிவோட க்ரோத் நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த ரெசார்ட் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த ரெசார்ட்ல வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கு, பார்ட்டி ஹால் இருக்கு, கிளப் ஹவுசஸ் இருக்கு, அட்வென்ச்சர் கேம்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இண்டோர் கேம்ஸ் குழந்தைங்களை வந்து பெரியவங்க எல்லாமே யூஸ் பண்ற மாதிரி. அது மாதிரி காட்டேஜ் வில்லாஸ் வந்து ஒரு இருபது காட்டேஜ் வில்லாஸ் வந்து வீக்கெண்ட்ல மந்த்ல நீங்க வந்து ரிலாக்ஸா ஸ்டே பண்றதுக்காக ஃபுட் கோர்ட் நம்ம உள்ள கொடுத்துருக்கோம். நீங்களும் சமைச்சிக்கலாம், நம்ம ஹவுஸ் கீப்பிங்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீக்கெண்ட்ஸ்ல வந்து ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு என்டர்டைன்மெண்ட் ஜோன் வந்து உள்ள உருவாக்கியிருக்கோம். இன்வெஸ்ட்மெண்ட்டும் என்டர்டைன்மெண்ட்டும் ஒரே இடத்துல கொடுக்கணும்னு தான் எங்களோட நோக்கம். அது மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படும் தான் இந்த பிரம்மாண்டத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். நிச்சயமா நல்ல ஒரு விலையேற்றம் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரேட் நம்ம ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம் மக்கள்.
இந்த சொன்ன அம்யூனிட்டிஸ்லாம் பார்க்கும்போது நான் சைட்டு தான் வந்திருக்கேன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் தீம் பார்க் வந்துங்களா தெரியல. வந்து ரெசார்ட்லாம் உள்ள இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த சைட்டோட விலை ஒரு சிக்ஸ் தௌசண்ட் இருக்குமா சார்?
அப்படிலாம் இல்லை சார். நம்மளோட கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டியோட மெயின் நோக்கமே வந்து எல்லா மக்களுமே வந்து லக்ஸுரியான ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில நம்ம ஆஃபர் பண்ணணுன்றதான் நம்ம ரியல் எஸ்டேட்லேயே வந்து ஹோல்சேல் ப்ரைஸ்ல கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக நம்ம விளங்கணுன்றதுக்காக நம்ம அந்த ப்ரைஸ் நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். வெறும் five ninety nine six hundred rupees இருந்தாலே நீங்கள் இடம் வாங்கலாம்.
சார் என்ன சார் சொல்றீங்க? நிஜமா சார்? ஆன் ரோடு இங்கேருந்து மேல்மருவத்தூர்லேருந்து வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும்.
நிச்சயம்
சிக்ஸ் ஹண்ட்ரடா சார்?
நிச்சயமா சார்.
சார் நீங்க சும்மா இப்போ வீடியோவில் ஒன்று சொல்லிட்டு அதுக்கடுத்து அங்கே போயிட்டு போகிறோம் சிக்ஸ் தௌசண்ட் அது மாதிரி ரேட்டு சொல்லக்கூடாது சார்.
இல்லை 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 சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்
சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் மக்களே, நம்ப முடியல. ஒரு தடவை நீங்க சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் நீங்க சொல்லும் போதே நீங்க கண்ணை மூடிட்டு வாங்கலாம். அந்த மாதிரி சைட்ல ஃபெசிலிட்டிலாம் இருக்கு. நான் ஜஸ்ட் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா ஒரு சைட்டுக்கு வெளியில இருக்க ஃபியூச்சர்ஸை வச்சு அட்வான்டேஜை வச்சு அந்த சைட்டு க்ரோத்தை நம்ம முடிவு பண்ணுவோம்ல. ஆனா இந்த சைட்டுக்குள்ள இருக்க அம்யூனிட்டிஸ் வச்சு இதோட க்ரோத்தை நீங்க கண் முன்னாடி பார்க்கலாம். அப்படி ஒரு க்ரோத் பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஆரம்பிக்குது. என்ன ஃபேஸிங்லாம் சார் நம்மளுக்கு கிடைக்கும் இங்க?
இப்போ மனைப்பிரிவு வந்து ரொம்ப புத்தம் புதிய மனைப்பிரிவு. எல்லா ஃபேஸிங்லேயும் வந்து நம்ம பிளாட்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. மினிமம் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மூவாயிரம் சதுரடி வரைக்கும் விதவிதமான அளவுல எல்லா மக்களும் வாங்கக்கூடிய அளவு நம்ம கொடுத்துருக்கோம். வடபழனியில் நிறைய பேர் வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிட்டாங்க சென்னையில். பட் நம்ம நடுப்பழனி முருகன் கோயில் பக்கத்தில் ஒரு சூப்பரான மனைப்பிரிவு போட்டிருக்கோம். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீல சூப்பராக நீங்கள் வாங்கி போடலாம்.
கண்டிப்பா மக்களே, நானும் பார்த்தேன். சைட்டு பக்கத்திலேயே இங்க இருந்து உங்களுக்கு வாக்கபோலும் நீங்க போகலாம். ஆஹ் நடுப்பழனி முருகர் கோயிலுன்ட்டு சும்மா அருமையா இருபது இருபது அடிக்கு மேல அம்சமா இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு முருகர் கோயில். எப்பயும் ஒரு முருகர் கோயில்ல இந்த மாதிரி நிறைய கோவிலுங்க பக்கத்துல, இங்க கூட கிருஷ்ணர் கோயில் இருக்கு. வீடுங்க மத்தியில இந்த ஒரு வீட்டு மனை இருக்கு. நான் வரும்போதே பார்த்தேன், நிறைய வீடுங்க மத்தியில இந்த ஒரு வீட்டு மனை. சில இடத்துல வந்து காட்டுக்குள்ளதான் இந்த மாதிரி ஒரு கம்மியான ரேட்ல போடுவாங்களான்னு நினைச்சிருப்பீங்க. அப்படி கிடையாது. வீடுங்க நடுவுல இப்படி ஒரு வீட்டு மனை சும்மா அருமையா இருக்கு. பிரபலமான ஒரு கோயில் இருக்க இடத்துல பாத்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்க மனையோட விலை வந்து அதிகபட்சம் பீக்ல சீக்கிரமா வளரக்கூடியதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு லேண்டு இது பக்கத்துலயே முருகர் கோயில் இருக்கிறனால உங்களுக்கு வடபழனி எப்படி உங்களுக்கு எவ்வளவு பீக்கா இப்ப இருக்கும் அந்த லெவல் வர்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்படி ஒரு சூப்பரான ஒரு முருகர் கோயில் இங்க நிறைய பேருக்கு தெரியுது. சரியான கூட்டம் வர கோயில். அது பக்கத்துல தான் மௌலி கிருஷ்ணா கார்டனே இருக்கு. நீங்க உள்ள வந்தீங்கன்னா லக்ஸரி ஃபீல சும்மா சூப்பரா நீங்க பார்க்கலாம். அப்படி பண்ணிருக்காங்க. சார், இது அப்ரூவ்டுன்னு பார்க்கும்போது என்ன டைப் ஆஃப் அப்ரூவ்டு சார் வாங்கியிருக்கோம் நம்ம?
நம்ம மௌலி கிருஷ்ணா கார்டன் வந்து D T C P மற்றும் RERA approval கொண்ட ஒரு சூப்பரான மனைப்பிரிவு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே லீகல் வைஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இன்னைக்கு டில் டேட் வரைக்கும் அறுபத்தைந்து வருடத்துக்கு தாய் பத்திரம், மூலப்பத்திரம் சொல்லுவாங்க. கம்ப்ளீட் டாக்குமெண்ட் ஹிஸ்ட்ரி நம்ம கிட்ட இருக்கு. ஒரு ஒரு மனை புக்கிங் செய்யும் போது புக்கிங் ரசீது கூட நம்ம லீகல் டாக்குமெண்ட், தாய் பத்திரம், அறுபத்தைந்து வருடத்தோட தாய் பத்திரம், legal document, D T C P, RERA complete தஸ்தாவேஜுகளோடு நம்ம புக் பண்ணி நம்ம கொடுத்துருவோம்.
பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் இருக்கும்ல சார், அந்த அந்த ப்ராசஸ் வந்து எத்தனை நாள் சார் எடுத்துக்கும் நம்மளுக்கு?
ஆமாம், நம்ம மனைப்பிரிவில் வந்து பட்டா முதற்கொண்டு எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேமெண்ட் கட்டிட்டோம். இப்போ நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்ச அடுத்த நாளே உங்களுக்கு உங்கள் நேமில் பட்டா நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இது வித்தின் ஒன் டே டைம் தான் இது வரும். இடம் வாங்கணும், ரெசார்ட் யூஸ் பண்ணலாம், எல்லா ஃபெசிலிட்டும் அவங்க லக்ஸரியான ஒரு லைஃப்பை வந்து ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸில் அவங்க பெனிஃபிட் அடையணும்னு தான் நம்மளோட ஃபோக்கஸ் சார்.
பேங்க் லோன் போறோம்னா என்ன பர்சன்டேஜ் பண்ண முடியும்? எவ்வளோ சார் பேங்க் லோன் பண்ணி தருவீங்க
இப்போ பேங்கிங் லோன் பொறுத்தவரைக்கும் கஸ்டமரோட ப்ரொஃபைல், சேலரி இருப்பாங்க, பிஸ்னஸ் பீப்புள் இருப்பாங்க, இன்கம் டேக்ஸ் கட்டாத சில பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்க எல்லா மக்களுக்குமே வந்து நம்ம personal loans and business loan, gold loans மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்ம ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூவ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். நம்மகிட்ட வந்து மனையும் வாங்கலாம், வீடும் நம்ம கட்டித்தரோம். மனை வாங்குறதுக்கு வெறும் ஒரு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதுமானது. வீடு கட்டுறதுக்கு வந்து இரண்டு லட்ச ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதுமானது. ஒரு அறுநூறு சதுரடி மனை நீங்கள் வாங்கினா வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தால் உங்ககிட்ட இருந்தால் போதும், மனை அழகாக நம்ம வாங்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த அறுநூறு சதுரடியில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு நம்ம கட்டி கொடுத்து மொத்தமே ஒரு பதினோரு லட்ச ரூபாய் இருந்தால் போதும். தனி வீடு ரெண்டு லட்ச ரூபாய் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினாலே போதுமானது சார்.
சார்? பதினோரு லட்ச ரூபாவா சார்?
ஆமாம்,
என்ன சார் ஷாக்கு மேல ஷாக்கா கொடுக்குறீங்க? வெயில் டைம் வேற, சார் அடிக்கிற வெயில்ல எப்படின்னா ஒரு ஐஸ் கட்டி எடுத்து தலையை வச்ச மாதிரி. சார் நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாவே பண்ணிட்டு இருக்க இந்த சைட்ல நடக்குதா சார்?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே பதிவில் தெரியும். இப்போ ஃபேஸ் ஒன்ல வாங்கின வாடிக்கையாளர் ஃபேஸ் டூவில் வீடு கட்டிட்டே இருக்கிறாங்க. அவங்களாம் ரொம்ப லோவஸ்ட் ப்ரைஸ் ஆஃபர் பண்ணுறதுனால வித்தின் ஒரு டூ மந்த்ஸில் ஃபேஸ் ஒன் வந்து பத்து ஏக்கர் முடிஞ்சுது.
ஆ ஆ
இந்த ஒரு நாளில் வந்து ஃபேஸ் டூ முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நீங்களும் சீக்கிரம் வந்து புக்கிங் பண்ணிடுங்க.
சார் அவங்க புக்கிங் பண்ண முன்னாடி எனக்கு ஒரு பிளாட்டை புக்கிங் பண்ண சார். இவ பத்து லட்சம் ரூபாய்க்கு வீடே கட்டி தரீங்க, பார்த்த ஒரு லக்ஸரி வீடா கட்டிட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
நிச்சயமாக. ஆமாம்,
மாடி மாடி வச்சு. சார் இப்போ அந்த வீடுனா அந்த வீட்டுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் சார் வரும்?
வீடு கான்செப்ட் போகும்போது உங்களுக்கு பெரிய ஹால் ஃப்ரண்டேஜ் நம்ம கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாமல் பத்துக்கு பன்னெண்டு சைஸில் நம்ம ரூம்ஸ் நம்ம இது பண்ணுறோம். கஸ்டமரோட கஸ்டமைஸ் தான், அவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சைஸஸில் வரும். இல்லை ப்ளஸ் உங்களுக்கு ஜி ப்ளஸ் ஒன்றும் நம்ம பண்ணிக்கலாம். கீழே ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், டாய்லெட் இதெல்லாம் கொடுத்துருவோம். படிக்கட்டு உள்ளே வேணும் வெளியில் வேணும்னு அவங்களோட சாய்ஸ். மேலே வந்து டபுள் பெட்ரூம் கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். கீழே மேலே இடம் தனி வா தனி வீடு வாங்கும்போது கீழே மேலே நீங்கள் கட்டும்போது டியூப்ளெக்ஸ் மாடல் வீடு கூட நம்ம பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து உங்களோட கஸ்டமரோட சாய்ஸ் தான்.
ஓகே, நீங்களே பில்டர் எல்லாம் வச்சிருக்கீங்க. அதுக்கேற்ற ஒரு இடத்த வாங்கிட்டு வீடு யாரா கட்டி தருவா, கம்மியான பட்ஜெட்ல யார் தருவான்னாங்க.
Yes sir, yes
ஆனா அந்த கம்மியான பட்ஜெட்லயும் குவாலிட்டியா கட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க.
yes sir.
பார்த்த யூஸ் பண்ற மெட்டீரியல்ஸும் பார்த்தோன்னா கிரவுன் ஸ்கயர்னு இவங்க கம்பெனி நேம் இருந்தாலும் ஒரு கிரவுன் வந்து எப்படின்னா ஒரு கிங்கை வந்து குறிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கிங்கு தான் அந்த மாதிரி மக்களை வந்து ஒரு கிங்கா நினைச்சு இவங்க எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மக்களுக்காக தான் இந்த மனைன்ற மாதிரி மக்களை நினைச்சே இந்த மனை போட்டிருக்காங்க. ஸோ சூப்பரான விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க சார். சார் இதை இதை தவிர்த்து வேற ஏதாவது சொல்லாத விஷயங்கள் ஏதாவது உள்ள ஒளிச்சு வச்சிருக்கீங்களா எனக்கு?
மட்டும் இல்லாமல் மனைப்பிரிவை சுற்றி நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம செய்யூர் இது பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து ரொம்ப பக்கம். அங்கே வந்து பெரிய சிப்காட் தொழிற்பூங்கா வந்து தம் நம்ம தமிழக முதல்வர் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு வழி சாலையாக பெருசு பண்ணிட்டே வந்துட்டு இருக்கோம். அதில் ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ் நம்ம சைட் விசிட் நம்ம அமைந்திருக்கு. சிஎம்டிஐ சென்னையோட எல்லையை வந்து அச்சரப்பாக்கம் வரைக்கும் விரிவாக்கம் செய்கிறாங்க. நம்ம அச்சரப்பாக்கத்துக்கு முன்னாடி தான் நம்ம மனைப்பிரிவு வரனால நம்ம மனைப்பிரிவு வந்து சிஎம்டிஐ சென்னை எல்லைக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்
அடுத்த மிகப்பெரிய சிஎம்பிடி பஸ் ஸ்டாண்டும் நம்ம மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் ஏரியால தான் நம்ம பிளான் பண்ணாங்க அடுத்த ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல. ஸோ இப்போ நம்ம எல்லா டெவலப்மெண்ட் பார்க்கும்போது நிறைய வசதிகள் இருக்கு. கோயில்கள் பத்தி சொல்லும் போது ஆதிபராசக்தி கோயில் வந்து நம்ம மேல்மருவத்தூர்ல இருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவன் கோயில் இருக்கு அச்சரப்பாக்கத்துல, மலைமலை மாதா கோயில் இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி நடுப்பழனி முருகனும் நம்ம மனைப்பிரிவுக்கு அருகிலே வந்து அமைந்திருக்கு.
ஆமா, பக்கத்துல இருக்கு.
சுத்தி நான்கு பெரிய கோயில்கள் பக்கத்துல தான் சென்டரா சாண்ட்விச் பாயிண்டா நம்மளோட மனைப்பிரிவு வந்து அமைந்திருக்கு சார்.
இவ்வளோ டெவலப்மெண்ட்ஸுக்கு மத்தியில இருக்கும்போது இந்த சைட்டோட டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் மக்களே. சார் கேப் ஃபெசிலிட்டி இருக்குல்ல சார்?
Yes sir.
நீங்க லாங்ல இருந்து வரீங்க இல்ல நீங்க செங்கல்பட்டு இந்த மேல்மருவத்தூர் சைட்ல இருந்தீங்கன்னா டேரக்டா சைட்டை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஸ்கிரீன்ல நம்பர் தெரியும், அதுக்கு ஒரு தடவை கால் பண்ணிட்டு வந்துருங்க. ஏன்னா அந்த டைம்ல சைட்ல ஆள் இருப்பாங்க. ஏன்னா நீங்க ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா எந்தெந்த சைட் அவைலபிலிட்டி இருக்குன்ட்டு நீங்க நம்பர்ல கால் பண்ணும்போது தான் அந்த அவைலபிலிட்டி தெரியும், பிளஸ் ஆஃபர்ஸ் தெரியும், எல்லாமே அந்த நம்பரை கால் பண்ணும்போது தான் தெரியும். அந்த மாதிரி கால் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம லாங்ல இருந்து வரீங்க ஃபேமிலியோட, நான் எப்பயுமே சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு மனையை பாக்குறீங்கன்னா உங்க வீட்டுல ஃபேமிலியோட கிச்சன் ஃபேமிலியா அப்படியே நீங்க வந்து பார்க்கும்போது தான் அந்த மனையை வந்து அவங்க வாழக்கூடியது, நம்ம குடும்பத்தோட வாழக்கூடிய மனையை குடும்பத்தோட வந்து பார்க்கும்போது தான் அது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனையா இருக்கும்.
நிச்சயமா.
தனியா வந்துட்டு நான் வீட்டுல போய் சஜஷன் கேட்கிறேன், அந்த மாதிரி சஜஷன் கேட்கிற இடமே இது இருக்காது. ஏன்னா ஃபேமிலியோட வந்தீங்கன்னா உங்க ஒய்ஃப் கண்டிப்பா இந்த இடத்த ஓகே சொல்லிடுவாங்க, நீங்க அது மாதிரி பேச்சே இருக்க முடியாது. அவங்க வீட்டோட சிஎம்ஏ அவங்க தான். அந்த மாதிரி லேண்டு அப்படிப்பட்ட ஒரு லேண்டு. இதை மிஸ் பண்ணிட்டா ஃபியூச்சர்ல வருத்தப்படுவீங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. ஆனா அந்த வடபழனியை மிஸ் பண்ணவங்க எல்லாம் இந்த நடுப்பழனி பக்கத்துல இருக்க மௌலி கிருஷ்ணா கார்டன்ல மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க கண்டிப்பா. டாக்குமெண்ட் வைஸ் எல்லாமே நீங்க வந்து வெரிஃபை பண்ணி எப்படி இருக்குன்னு எல்லாம் செக் பண்ணுங்க. சைட்டை வந்து பார்த்தாலே உங்களுக்கு வாங்காம போகக்கூடாதுன்னு ஒரு முடிவு தான் போவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சைட்டா தான் இருக்கும். ஸோ இதோட அடுத்த வீடியோ.